வணக்கம், நான் உங்கள் அழகப்பன். கம்பனின் ராமாயண கதையை உங்களுக்காக பழகு தமிழ் பாலகாண்டத்துலேருந்து ஆரம்பிக்க போகிறோம். முத முதல்ல கம்பன் அதில் ஆரம்பிக்கும் போது கடவுள் வணக்கத்தோடு ஆரம்பிக்கிறார். இந்த பாட்டு உங்களுக்கு பரிச்சயமான பாட்டு, அதனால் அந்த பாட்டை மட்டும் முழுசாக சொல்லிட்டு அதுக்கப்புறமா நம்ம கதைக்குள்ளே போவோம். உலகம் யாவையும் தாமுள ஆக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. இந்த உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் ஒரு சின்னதாக ஒரு விதை போடுறோம். அந்த விதை வந்து முளைச்சி செடியாக வருது. அந்த செடி அதுக்கப்புறமா பெரிய மரமாகி விருட்சமாகி கனி கொடுக்குது. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழித்து அது இறந்து போயிடுது. அதே மாதிரி தான் ஒரு விலங்கோ பறவையோ மனிதனோ இது எல்லாமே பிறந்து வளர்ந்து அதுக்கப்புறமா கொஞ்ச நாளில் இறந்து போயிடுறோம். இந்த மாதிரியான வேலைகளை தொடர்ந்து செய்துக்கிட்டே இருக்கிற இந்த மாபெரும் சக்தியான அந்த கடவுளையோ தலைவனையோ இல்லை இயற்கையையோ வணங்கி ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து ஒரு நல்ல பண்பு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை நடத்தும் போது எல்லாம் என்னால் பண்ணிட முடியும்னு நம்ம நம்புறதை விட இந்த பிரபஞ்சத்தை மேலே, இந்த யூனிவர்ஸ் மேலேயோ இல்லை நம்மளை பெற்றவங்க மேலேயோ இல்லை யாரோ ஒருத்தர் மேலே நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நம்பிக்கையோடு அதை நடத்தும் போது அதை அழகாக எக்ஸிக்யூட் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் செல்ஃப் கான்ஃபிடன்ஸோட வச்சுக்கிறதுக்கு அது உதவும். அதுதான் இந்த கடவுள் வணக்க பாட்டு. அதுக்கு அடுத்தது வந்து அப்படியே கடவுள் வணக்கத்துலேருந்து அவர் அவையடக்கத்துக்கு போகிறாங்க. அது வந்து எல்லா புலவர்களும் ஒரு காப்பியம் எழுதும்போது அவையடக்கம் உண்டு. அவையடக்கம்ங்கிறது வந்து ஒரு ஹம்பிளாக இருக்கிறதுக்கு, ஹியூமிலிட்டியோடு இருக்கிறதுக்கான ஒரு வகையான பாடல் வரிகள்னு வச்சுக்கோங்களேன். அதில் எழுதின ஒரு பாட்டு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஓசை பெற்று உயர் பாற்கடல் உற்று ஒரு பூசை நக்கு பூ புக்கென அப்படின்னு பாடுவார். என்னென்னா, எனக்கு சத்தம் கேட்குது, ஒரு பெரிய கடல் ஓசையோட சத்தம். ஆனால் நான் போய் மேற் பார்க்குறேன், அது வந்து பாற்கடல், அது வந்து பால் மாதிரி இருக்குது வெள்ளையாக. ஒரு பூசைங்கிறது ஒரு பூனை, அது பார்த்துட்டு சொல்லுதான் அந்த பூனை, ஏய் இவ்வளோ பெரிய பாலையும் நான் வந்து நக்கி குடிச்சிருவேன் முழுசா அப்படின்னு அது நினச்சிச்சுன்னா அது எவ்வளோ பெரிய பேராசை, அது எவ்வளோ பெரிய அது அச்சீவ் பண்ண முடியாத ஒரு கோலாக இருக்கும்ல. அது மாதிரி தான் வால்மீகி எழுதின ஆதி காவியத்தை நான் அப்படியே முழுசாக படிச்சுட்டேன், புரிஞ்சிருச்சு, இப்போ நான் எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து இப்போ நான் என்னுடைய காப்பியத்தில் கொடுத்துட போகிறேன் நான் நினச்சேன்னா நான் என்ன மாதிரியான முட்டாள் யாரும் இருக்க முடியாது. இதில் நிறைய குற்றங்கள் இருக்கும், தவறுகள் இருக்கும், நீங்கள் எல்லாம் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறது தான் அந்த பாட்டு. எவ்வளோ ஹம்பிளாக இருக்குல்ல. அதே மாதிரி தான் கம்பன் எழுதின காவியத்தை உரைநூல்லையும் உரைநடையும் படிச்சுட்டு நான் எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லிடுவேன் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. எனக்கு தெரிஞ்ச அறிவை வச்சு உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதில் வந்து பெர்ஸ்பெக்டிவ்ஸ் மாறலாம். பட் அதே மாதிரி நான் இதில் சொல்கிறதுல தப்பு இருந்தால் என்னையும் மன்னிச்சருளுங்க.
அடுத்தது அவர் வந்து புலவர்களே வந்து காப்பியம் எழுதும்போது கடவுள் வணக்கம், அவையடக்கம்லாம் சொல்லி முடிச்சுட்டு தற்சிறப்பு பாயிரம்னு ஒரு வகை இருக்குது. அது என்னென்னா, அந்த ஊரை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி அங்கே உள்ள இயற்கை வளங்களை பற்றி பாடுவாங்க. சரயு நதி தான் கோசல நாட்டோட முக்கியமான நதி, அதை பற்றி பாடுறாரு. அதுக்கப்புறமா வந்து கோசல நாடு எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாடுறாரு. கோசல நாட்டோட தலைநகரம் தான் அயோத்தி. அந்த அயோத்தியில தான் தசரதன் இருக்காங்க. அப்படியே ஒவ்வொரு தையும் பற்றி பாடிக்கிட்டே வந்து தசரதனுடைய சிறப்பை பற்றி சொல்கிறாங்க. தசரதன் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்கிறதுக்காக ஒரு சில வரிகள் மட்டும் சொல்கிறேன். அவர் வந்து தாயொக்கும் அன்பா, அவருக்கு வந்து அம்மா எப்படி வந்து குழந்தைங்க மேலே அன்போடு இருப்பாங்களோ அந்த மாதிரியான அன்பு மிக்கவர் அவர். தவமொக்கும் நலம் பயப்பில், அது எப்படின்னா நீங்கள் தவம் இருந்து ஒரு வரம் பெறுவோம்ல, அது மாதிரி தசரதன்ட்ட போய் நின்னோம்னா நீ தவமே இருக்க வேண்டாம், அப்படியே அவர் வந்து எல்லாமே கொடுத்துருவார். நீங்கள் தவம் இருந்து வாங்க வேண்டிய வரத்தை தசரதன் முன்னாடி போய் நின்னா அவர் கொடுத்துருவாராம். அந்த அளவுக்கு அவர் ஒரு வள்ளல் மிக்கவர் அப்படின்ட்டு அவரை பற்றி அந்த சிறப்பெல்லாம் சொல்லிட்டு வராங்க. சொல்லிட்டு வரும்போது அடுத்தது தசரதனுக்கு ஒரு பிரச்சனை என்னென்னா, தசரதன் சொல்கிறாரு, எனக்கு மூணு மனைவிகள் இருக்காங்க. கோசலை பெரியவள், அடுத்தது வந்து கைகை, கேகேய நாட்டு இளவரசியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ அவ அவளும் ஒரு அரசி. அடுத்தது சுமித்திரை, அவள் தான் மூன்றாவது மனைவி. இந்த மாதிரி மூன்று மனைவி இருக்காங்க. ஆனால் எனக்கு எல்லாமே நான் நல்லா நடந்துட்டுருக்கு, ஆனால் எனக்கு ஒரு குழந்தை இல்லைங்கிறது தான் கவலையாக இருக்குன்னு வசிஷ்டரை போய் சொல்கிறாரு. வசிஷ்டர் தான் அவங்களுடைய குலகுரு. வசிஷ்டர் சொல்கிறாரு, அதுக்கான ஒரு பரிகாரம் இல்லாட்டி ஆக்சுவலி இதுலேருந்து எப்படி நம்ம மீளலாம் அப்படின்னா, ஒரு ஒழுக்க சிலர் வந்து வேள்வி நடத்தினா இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இதுலேருந்து உனக்கு மீண்டும் உனக்கு குழந்தை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா மகவு வேள்வி அப்படிங்கிற, மகவு அப்படின்னா குழந்தைன்னு அர்த்தம். மகம் பிறக்கிறதுக்கு, ஒரு பிள்ளை பிறக்கிறதுக்கு நீ வந்து வேள்வி நடத்துகிற. வேள்வினா நம்ம இப்போ சொல்கிறோம்ல ஹோமம் நடத்துகிறோம்ல, யாகம் நடத்துகிறோம்ல, அதுதான் வேள்வி. பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. அதுக்காக அவர் வந்து யாரை கூப்பிடணும் அப்படின்னா கலைக்கோட்டி மாமுனிவரை போய் கூப்பிட்டுவாங்க, அவரை தான் இருக்கலே ஒழுக்க சீலர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பற்றி நம்ம அடுத்த காணொலியில் பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.